ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன். நம்ம எங்கேயாவது ஒரு அப்ரிவேஷன் ஒன்று பார்க்குறோம்னா நம்ம மூடு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். நான் சொல்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் முன்னாடி நான்லாம் படிக்கிற டைமில் இந்த பிபிஎல் டிவி, பிபிஎல் சானியோ அப்படின்லாம் இருக்கும். நமக்கு இன்றைக்கி பிபிஎல்னா பிலோ பாவர்ட்டி லைன் தான் தெரியும். இப்போல்லாம் நம்ம டிவியில் போய் பார்க்குறோம், கூகுளில் போய் பார்க்குறோம். ஆனால் அப்போ என்னன்னே தெரியாது. அந்த சூழலில் நம்ம ஆண்டனா மைண்ட் எப்பவும் ஓப்பனாகவே இருக்கணும். அப்போ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சென்னையில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் சிவில் சர்வீஸ்க்கு. அப்போ ஒரு நாள் பார்க்குறேன், ஒரு போர்டில் சேத்பேட்டில் அந்த பிபிஎல்ங்க போர்டு வந்தது. சரி, இந்த பிபிஎல்ங்க அந்த லைட்டு ஃப்ளாஷ் அடித்தோடனே அப்புறம் யோசித்தேன், சரி இதில் எல்இடி லைட் அப்போ வந்த புதுசு என்னமோ வருது அப்படின்னு பார்த்தா immediately came British Physical Laboratories India Limited அப்படின்னு. அப்புறம் தான் தெரியும் எனக்கு பிபிஎலோட அப்ரிவேஷன். ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு பேர் இருந்தது. ஒனிடாட் இருந்தது, சாலிடேர் இருந்தது. ஆனால் இந்த டிவி மட்டும் பிபிஎல் இருந்தது. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்குது, ஆனால் இது மட்டும் ஒரு அப்ரிவேஷனில் கேபிட்டலில் பிபிஎல் இருக்கே, அப்போ என்ன அர்த்தம்? So you search for something, you will get it. இதுதான் முக்கியம். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே நிமோனிக்ஸ் யூஸ் பண்ணல, எங்கே நிமோனிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கே அப்ரிவேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த அப்ரிவேஷன் அர்த்தம் என்ன அப்படிங்கிற தேடல் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களாலும் பெரிய அளவுக்கு சாதனை பண்ண முடியும், ஞாபகம் வைக்க முடியும். எனவே நிமோனிக்ஸுங்கிறது வந்து சாதாரண விஷயம் ஞாபகம் வைக்கிறதுக்கு. உங்களுக்கு என்ன பாடம் எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? சரி, மிக்க நன்றி. நம்ம.